hifriends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு youtuber தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு வரவு வந்திருக்குங்க. ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கோம். நேற்று வாங்கிட்டு வந்தேன், வீடியோ எடுத்தேன், அதை போட முடியல. இன்றைக்கி தான் போட முடிஞ்சிச்சு என்னால். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இங்கே வந்ததுமே வந்து ஆட்டுக்குட்டி வாங்கி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துக்க முடியல அப்படின்றதுக்காக தான் விற்றுட்டேன். இப்போது அந்த ஆட்டுக்குட்டி இருந்துச்சுன்னா இந்நேரம் என்கிட்ட நிறைய ஆட்டுக்குட்டி இருந்திருக்குங்க. ஒன்று ஒன்றா வந்து செலவுக்கு கூட விற்றுக்கலாம். அவசரத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட பிடிச்சி விற்றுக்கலாம். இல்லை, நான் அவசரப்பட்டு வந்து எல்லாத்தையும் பிடிச்சி விற்றுட்டேன். ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி வந்து எனக்கு ஆறு ஆட்டுக்குட்டி ஆச்சு. ஆறையுமே வந்து பிடிச்சி விற்றுட்டேன், பார்த்துக்க முடியல அப்படின்ட்டு. அந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஆண்டாள் அப்படின்னு பேர் வச்சுருந்தேன். மொத மொதல் வாங்கிட்டு வந்த ஆட்டுக்குட்டினால ஆண்டாள்னு பேர் வச்சு நல்லா செல்லமாக வளர்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கள விற்கவும் அப்படியே விட்டுட்டோம். ஆட்டுக்குட்டி வாங்கலாம்னு நினைப்பேன், ஆனால் காசு இருக்காது. வாங்கணும்னு நினைக்கும் போது காசு இருக்காது, காசு இருக்கும்போது போய் வாங்க முடியாது. அப்புறம் நேற்று தான் வந்து ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு வந்தோம். இந்த ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஆண்டாள்னு பேர் வச்சுக்கிறேன். இந்த ஆட்டுக்குட்டி வந்து சினையாக இருக்குது, குட்டி போடுற மாதிரி இருக்காம். பத்து நாள் ஆகும், பத்து நாளைக்குள்ளே குட்டி குட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. பார்ப்போம் எத்தனை நாள் ஆகுதுன்னு. குட்டி போட்டுச்சு அப்படின்னா ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இவங்களை வந்து என்ன விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக வந்தனால ரொம்ப விரண்டுட்டு இருக்கிறாங்க. ஆடுகளோடு சேர்ந்து மேய்ஞ்சிட்டு இருந்தனால நம்ம வீட்டில் வந்து ரொம்ப மிரண்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா சரியாக போகும். நம்ம கூட வந்து நல்லா பழக ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு தலையை பிடிங்கி கொண்டு வந்து கட்டி விட்டோம். அதை வந்து கடிக்கலை, ரெண்டு கடித்தாங்க, அப்புறம் ரெண்டு நின்றுக்கிட்டே இருந்தாங்க. ஆட்டுக்குட்டிகளும் பார்த்திங்கன்னா மாடுகளாட்டம் ஆசை போடுவாங்க. அப்புறம் ஒன்றுமா இருக்கனால கத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்று வாங்கலாம் அப்படின்னா பட்ஜெட் இல்லை. சரி இருக்கிறத வச்சு ஓட்டுவோம். குட்டி போட்டுச்சு அப்படின்னா அதுக்கு அது துணையாக இருக்கும். ஒரு காசு இருந்துச்சுன்னா கூட இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. ஆட்டுக்குட்டி விலையெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப விற்கிதுங்க. நாங்கள் விற்கும் போதெல்லாம் நம்மக்கிட்ட வந்து கேட்குறவங்களாம் ரொம்ப கம்மியாக கேட்பாங்க. நம்ம போய் வாங்கும்போது தான் ஆட்டுக்குட்டி வாங்க முடியாத அளவுக்கு விலை சொல்லுவாங்க. விவசாயிகள் ஏமாறுறது இந்த விலைவாசியில் மட்டும்தான். எப்படி தான் நல்ல பொருளாக இருந்தாலும் அது ஒரு விலைவாசியில் வந்து ஏமாந்து போயிடுறாங்கங்க. அதே மாதிரி தான் இந்த ஆட்டுக்குட்டி வந்து என்ன விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லுங்கள். நான் என்ன விலைக்கு வாங்கினேன் அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு இந்த ஆட்டுக்குட்டி வாங்கினேங்க. இந்த அந்த ஆட்டுக்குட்டி இவ்வளோ விலை பெறுமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். தலையீத்து மறுக்கதாங்க இந்த ஆட்டுக்குட்டி. தலையீத்தில் வந்து எல்லா ஆடுமே வந்து ஒரு குட்டி தாங்க போ எத்தனை குட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு குட்டி தான் போடுவாங்க. நல்லபடியாக போட்டுக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறேன். எங்கள் நாங்கள் வந்து தோட்டத்துக்குள்ளே இருக்கனால நாய் தொல்லை தாங்க தாங்க முடியாது. இந்த நாய்கள்கிட்டேருந்து இந்த ஆட்டுக்குட்டி வந்து காப்பாற்றி கொண்டு வரணுங்க. நம்ம நாய் இருக்காங்க, இருந்தாலுமே சுற்றி சுற்றி நாய்களாக தான் அலையுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.